திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய தலைவர் ஐயப்பன் முன்னிலை வகித்தார். ஒன்றிய செயலாளர், வட்டார ஒருங்கிணைப்பாளர் சுதா மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மற்றும் கோரிக்கை விளக்க உரையாற்றிய மாநில இணைச் செயலாளர் வே. பரமசிவன் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மனுவினை வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. வட்டார வளர்ச்சி அலுவலர் கோரிக்கைகளை படித்து பார்த்து ஓரிரு நாளில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறேன் என்று உறுதியளித்துள்ளார்.
மேல்நிலை தொட்டி இயக்குபவர்களுக்கு மாதம் இரண்டு முறை தொட்டி கழுவும் தொகையினை அந்த அந்த மாதமே ஊதியத்துடன் வழங்கிட வேண்டும். மேலும் இதுவரை தொட்டி கழுவுவதற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை கணக்கிட்டு உடனடியாக வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும்.
எல்லாருக்கும் ஓரளவு புரிஞ்சிருக்கும். அதாவது முதல் கோரிக்கையாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு வந்து பல முறை நம்ம வந்து மனு கொடுத்துட்டோம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட. இதுவரைக்கும் அந்த வட்டார வளர்ச்சி அலுவலரும் நடவடிக்கை எடுக்கல. அந்த ஊராட்சி செயலாளர்களும் இது வரைக்கும் அந்த ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகையையும் அந்த சம்பள பாக்கிகளையும் இது வரைக்கும் கொடுக்காம இருக்காங்க. ஒரு சில பஞ்சாயத்தில் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பஞ்சாயத்தில் கொடுக்காம இருக்காங்க. அதற்காக கண்டித்து இன்னைக்கு வந்து மனு கொடுக்கும் போராட்டம். அடுத்தால தூய்மை காவலர்களுக்கு என்னென்னா, இன்னைக்கு நிறைய பேர் என்னென்னா அந்த மூணு சக்கர வண்டியை கொடுத்துருக்காங்க. அது பாதி வந்து பேரிங் இல்லாமல் மழையில் நனைஞ்சு போய் வீலே சுத்தாது. வீலு சுத்தாத அளவில் வந்து ஏற்கனவே வேலையும் வாங்கிக்கிட்டு அந்த வண்டி தள்ள கூட பாதி பேருக்கு நெஞ்சு முட்டி போயிடும். இதெல்லாம் கண்டித்து வந்து அந்த வண்டியை ஒழிச்சு கட்டிட்டு எல்லாருக்கும் மின்கல வண்டி எல்லா பஞ்சாயத்துலேயும் இப்போ நிறைய இடத்துல பேட்டரி வண்டி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அனைத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலையும் பேட்டரி வண்டி கொடுக்கணும்ன்ட்டு அந்த வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை நம்ம இன்னைக்கு மனு கொடுக்க.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.